ஒருவருக்கு இருமல் ஏன் வருகின்றது, அது எப்போது வரும், இந்த இருமல் வராவிட்டால் அவருக்கு என்ன நடக்கும் என்பது சம்பந்தமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். ஒருவருக்கு இருமல் எப்போது வரும்னு சொன்னால், அவருடைய சுவாச பாதையிலே, நாம் ஏற்கனவே சுவாச பாதை சம்பந்தமாக பார்த்திருந்தோம். அந்த சுவாச பாதைகளிலே எங்காவது அவருக்கு தூசு துணிக்கைகள் சென்றாலோ அல்லது அங்கே ஏதாவது புறப்பொருட்கள் காணப்படுமாக இருந்தால் அங்கே அதனை வெளியேற்றுவதற்காக அந்த இருமல் உருவாகும். உதாரணமாக நாம் பார்த்தோம்னு சொன்னால், நாம் சுவாசிக்கின்ற இந்த வழியிலே நிறைய தூசு துணிக்கைகள் காணப்படுகின்றது. இவ்வாறு செல்கின்ற துணிக்கைகள் நம்முடைய சுவாச பாதையிலே காணப்படுகின்ற உள்வாங்கிகள், அதாவது ரிசெப்டர்ஸ், நம்முடைய சுவாச பாதையிலே மிக சிரத்தல் அடைந்த ஒரு இரிட்டன் ரிசெப்டர் காணப்படுகின்றது. இந்த ரிசெப்டரில் இந்த தூசு துணிக்கைகள் அல்லது புறப்பொருட்கள் படுகின்ற போது அது நம்முடைய சுவாச பாதையிலே இந்த இருமலை உருவாக்கும். இந்த இருமல் உருவாவதை நம்முடைய மூளை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றது. உண்மையாக இருமல் என்பதை நாம் மறந்து கொண்டு செய்கின்ற ஒரு செயல் அல்ல. நமக்கு எப்போது இருமல் வரும் என்பது தெரியாது. நாம் சும்மா இருக்கின்ற போதே நமக்கு இருமல் வந்து கொண்டிருக்கும். ஒரு இருமல் வருகின்றன சொன்னால் நம்முடைய சுவாச பாதையிலே எங்காவது புறப்பொருட்கள் காணப்படுகின்றது. வேறு நம்முடைய அந்த ரிசெப்டரில் இந்த தூசு துணிக்கைகளோ அல்லது புறப்பொருட்களோ படுகின்ற போது அது என்ன செய்வோம்னு சொன்னால், நம்முடைய மூளையை தூண்டி முதலில் நாம் ஆழமாக உட்சுவாசத்தை எடுப்போம். அவ்வாறு எடுக்கின்ற போது வலி அதிகமாக உள்ளே செல்லும். பின்னர் நம்முடைய சுவாச பைகள் மிக வேகமாக சுருங்குவதால் உள்ளெடுக்கப்பட்ட காற்றுகள் அனைத்து மிக வேகமாக வெளியேறும். அவ்வாறு வெளியேறுகின்ற போது அந்த வலியோடு சேர்த்து நம்முடைய தூசு துணிக்கைகளோ அல்லது புறப்பொருட்கள் ஏதாவது இருந்தாலோ அவ்வாறு அந்த வலியோடு சேர்த்து வெளியேற்றப்படும். அவ்வாறு மிக வேகமாக நம்முடைய இந்த வலி வெளியேறுகின்ற போது நம்முடைய மூச்சுக்குழல் வாய் மூடி மிக வேகமாக திறக்கும். அவ்வாறு திறக்கின்ற போதுதான் நாம் இருமுகின்ற அந்த சத்தங்கள் வந்து உருவாகின்றது. நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்போம். அதாவது நாம் தண்ணீர் குடிக்கின்ற போது அல்லது வேறு ஏதாவது சாப்பிடுகின்ற போது கதைத்து விட்டோம்னு சொன்னால் நம்முடைய மூச்சுக்குழல் வாய் மூடி வந்து திறந்து விடும். அவ்வாறு திறந்து விடுகின்ற போது நம்முடைய சுவாச பாதைக்குள்ளே ஏதாவது உணவுகளோ அல்லது நீரோ செல்கின்ற போது உடனே அது வெளியேற்றப்படும். இதனை நான் தமிழில் புரைக்கேறுதல் என குறிப்பிடுவோம். இந்த புரைக்கேறுதலும் இருமலை போன்ற ஒரு செயற்பாடு மூலமாகத்தான் அது உருவாகின்றது. நம்முடைய உணவானது உண்மையாக உணவு கால்வாயிலே செல்ல வேண்டும். அவ்வாறு அல்லாமல் சுவாச பாதையிலே செல்லுமாக இருந்தால் அது வெளியேற்றப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த புரைக்கேறுதல் என்கின்ற ஒரு செயற்பாடு நடைபெறுகின்றது. இதுவும் இருமலை போன்ற ஒரு செயற்பாடு தான். எனவே தான் நம்முடைய இந்த சுவாச பாதையிலே நமக்கு தேவையான வழி மாத்திரம்தான் உள்ளே செல்ல வேண்டும். அதனோடு சேர்ந்து வேறு பொருட்கள் செல்கின்ற போது அது வெளியேற்றப்படும். இவ்வாறு தான் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போதும் சிலருக்கு சிறிய விதைகளை சிலர் விழுங்கிவிடுவார். அவ்வாறு விழுங்குகின்ற போது அது சுவாச பாதைக்குள் செல்லலாம். அவ்வாறு செல்கின்ற போது என்ன நடக்கும்னு சொன்னால், அது இவ்வாறு அந்த ரிசெப்டர்ஸ்களை தூண்டி இருமல் மூலம் அந்த விதைகளோ வேறு ஏதாவது வெளியேற்ற முயற்சி செய்யப்படும். அடுத்ததான் இந்த இருமல் ஏற்படாவிட்டால் நமக்கு என்ன நடக்கும்? நம்முடைய இருமல் என்பது ஒரு பாதுகாப்பான ஒரு செயல்முறையாக தான் இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் நம்முடைய சுவாச பாதையில் வேறு ஏதாவது பொருட்கள் செல்கின்ற போது தூசு துணிக்க செல்கின்ற போது அது வெளியே கொண்டு வந்துவிடும். இவ்வாறான செயற்பாடு இல்லாமல் போகின்ற போது, இவ்வாறான இருமல் நம்முடைய உடலில் தூண்டப்படாமல் விட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால், இவ்வாறு நம்முடைய சுவாச பாதைகளுக்குள்ளே செல்கின்ற இந்த பொருட்கள் நம்முடைய சுவாசப்பை சிறு குழாய்களை அடைக்கலாம், அல்லது சுவாசப்பைக்குள்ளே செல்கின்ற போது அங்கே தங்கி அங்கே நோயினை உருவாக்கலாம். எனவே அவ்வாறு செல்கின்ற பொருட்கள் இன்ஃபெக்ஷன் உருவானால் அங்கே அந்த நுரையீரலிலே பாதிப்பு ஏற்படும், அங்கே நியூமோனியா என்ற நிலைமை ஏற்படும். அதே போன்று சுவாசப்பை சிறுகுழாய்களில் அடைக்கின்ற போது அதற்கப்பால் சுவாச வாயுக்கள் கடத்தப்பட முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். எனவே தான் நமக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது. எனவே தான் இந்த இருமலானது நம்முடைய இந்த சுவாசப்பையை பாதுகாக்கின்ற ஒரு செயல்முறையாக இருக்கின்றது.